அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் முருங்காய் தீச் கறின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த முருங்கைக்காய் தீச் கறி செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு தேவையானவை வந்து அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன், கடாய் வச்சுருக்கேன். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஒரு பெரிய சைஸு 2 வெங்காயம் எடுத்துக்கின்னு, 3 வந்து தக்காளி, மீடியமான 3 தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிட்டு இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். கொஞ்சமாக புதினா மல்லியும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும் போது நான் வீடியோ எடுக்கலை, அதனால் புதினா மல்லி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கின்னு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள்லாம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் மல்லித்தூளும் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் போட்டு சேர்த்துருக்கேன். போட்டுட்டு நல்லா இது வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கின்னு. அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. முழுமையாக எனது வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்காய் க்ளீன் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம வந்து பாதி பாதியாக கட் பண்ணிக்கணும். நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டாக கட் பண்ணிக்கணும் முருங்கைக்காவை. பச்சை மிளகாய் ஒரு 3-4 போட்டிருக்கேன். இப்போ முருங்கைக்காய் பச்சை மிளகாலாம் போட்டுட்டு நல்லா இந்த மசாலா வெங்காயம் தக்காளிலாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம நல்லா வதக்கி விடணும். வதக்கின பிறகு நம்ம 1 டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி விட்டு மூடி போட்டு நம்ம வேக விடணும். நல்லா இது வேகட்டும். நல்லா ஒரு பாதி பதத்துக்கு வந்தோடனே நம்ம இடையில பார்த்துட்டு அது தண்ணி ஊற்றும் போதும் நான் வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து தண்ணி விட்டு நல்லா பாதி பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இதுக்கு வந்து தேங்காய் வந்து அரை மூடி எடுத்திருக்கேன். தயிர் திக்கான தயிர் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது சூப்பராக இருக்குங்க. பரோட்டா, சப்பாத்தி, சாதத்தோடு சாப்பிடும் போது அருமையாக இருக்கும். இது நல்லா இப்போ வந்து வராங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தயிர் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது சோம்பு போட்டு தேங்காய் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதியும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த தேங்காய் விழுதோடு நம்ம வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு அந்த பாத்திரத்துலேயே வந்து 1/4 டம்ளர் அளவுக்கு அந்த தேங்காய் பாத்திரத்துலேயே வந்து வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த முருங்கைக்காவோட சேர்க்கணும். சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்காய். இதில் வந்து இறால் போட்டும் செய்வாங்க. இறால் போட்டு செய்யும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு இன்றைக்கி வந்து இறால் கிடைக்கல. இறால் போட்டு செய்யும் போது தான் இது அருமையாக இருக்கும். இது கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்குன்னு, தண்ணியாக இருக்கக்கூடாது.
இப்போ வந்து தேங்காய் தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கின்னு இது திக்காக வந்துடும். நம்ம மூடி போட்டு மூடின்னு லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான முருங்கைக்காய் தீச் கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அருமையான ரெசிபி. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்கும். அனைவரும் சாப்பிட வாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye.